ஹலோ மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சாரீ செக்ஷனாக வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு புடவைங்க கிட்ட அழகாக வந்து போட்டு நமக்கு வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து பயங்கரமாக வந்து ஃபேன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அவ்வளோ பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட லட்சுமி பிரியா வந்து அந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் Reply பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அவ்வளோ நிறைய நிறைய நான் என்னால் எடுக்க முடியல, கம்மியாக தான் நான் வந்து எடுத்தேன். ஆனால் அவ்வளோ Reply அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. புடவை எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சூப்பராக போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்ல நல்ல புடவையை செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவ்வளோ அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து சூப்பரான விஷயத்த வந்து நிறைய நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவ்வளோ அழகுங்க. அதில் ஒரு குட்டி தம்பி அவர் வந்து நம்ம நம்மளோட அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அழகாக வந்து குட்டி தம்பி வந்து கேட்டிருக்காரு. சூப்பரில் அந்தளவுக்கு ஒரு செம்ம விஷயத்தை வந்து லட்சுமி பிரியாவுக்கு இந்த இடத்துல அந்த கமெண்ட்ஸ் அவங்க Reply பண்ண மூலியமாக வந்து அது அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதில் வந்து ஒரு ஒரு கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா தம்பி, இது கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது தேங்க்ஸ்டா தம்பி அப்படின்ற மாதிரி அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. புடவை டக்கு டக்குன்னு நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறீங்க எப்படி அப்படிங்கிறத வந்து அழகாக வந்து அந்த இடத்துல கேட்டிருந்தாங்க. அந்த குட்டி தம்பி இப்போ தீவிரமான விக்கா ஃபேன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பயங்கரமான விக்கா ஃபேன் அந்த தம்பி. அவர் வந்து பயங்கரமாக நிறைய நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட லட்சுமி பிரியாவுமே வந்து அழகான Reply கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எடுக்கவே முடியலைங்க, அந்தளவுக்கு அவ்வளோ அழகான விஷயங்கள்லாம் நிறைய நிறைய அவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து இருந்தது. நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதிகமாக அவங்க வந்து புடவைங்க தானே அவங்க வந்து போட்டுட்ருக்காங்க. அதனால் வந்து புடவைங்க சார்ந்து அவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து பயங்கர ஹாப்பி ஃபேன்ஸ் எல்லாருமே சூப்பரில்.